ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் முழுவதுமே அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் இனி சந்திக்க போறாங்க என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதமாவது நமக்கு சாதகமாக இருக்கக்கூடுமா? தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபகரமான சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக அமையுமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா? ஏதாவது புதிதாக நம்ம இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதே போல வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது இருக்கா? அது தொடர்பான விஷயங்கள்ல நம்ம ட்ரை பண்ணலாமா? அதே போல நம்முடைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்குமா? திருமணம் போன்ற சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தையை இப்போது தொடங்கலாமா? அதன் மூலமாக நமக்கு சுபமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடுமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கக்கூடுங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலேயே இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் அவங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப் எப்படி இருக்க போகிறது, அதே போல அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, இப்போது ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வீட்டில் சுப காரியங்கள் நடக்குமா, இல்லைனா பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா, ஆரோக்கியமானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகளையும் எளிமையாக நம்ம தவிர்த்து கொள்ளலாம். இப்படி பல நன்மைகளானது நடக்க கொடுங்க. அதோடு மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே திடீரென்று அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய பல நல்ல சம்பவங்களானது நிகழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுதி இருப்பவர்களாக இருந்தால் அந்த தேர்வுல இப்போது பார்த்தீங்கன்னா தேர்வாகி அதன் மூலமாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியங்களும் பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்வார்கள். அவங்க தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய கல்லூரி இல்லைன்னா படிக்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரிங்க, எல்லா இடத்திலையுமே அவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை உருவாக்குவாங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சு திருமணத்திற்கான வரனும் பார்த்தீங்கன்னா சாதகமாக முடிய ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாகவும் நீங்க உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து பெருமைப்படுவீர்கள். மொத்தத்துல உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில நடந்து கொள்வார்கள். இது உங்களுடைய மனதளவுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. மேலும் மேசராசி நேயர்களுக்கு நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செயல்படுத்தி கொள்ள முடியுங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு திறமைகளானது வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக உங்களை மதிக்காமல் இருந்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களை இப்போது பார்த்தீங்கன்னா மதிச்சு நடப்பார்கள். இதன் மூலமாக உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகுங்க. எல்லாத்தையுமே சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோடு செயல்படுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி பேசணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு பக்குவத்தோடு நடந்துப்பீங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரங்கள்ல உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மேசராசி நேயர்களுக்கு தெய்வ பக்தியானது அதிகரிக்கக்கூடிய வகையில சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. எடுத்த செயலை வெற்றிகரமாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள். அந்த அளவிற்கு தற்போது எந்த ஒரு தொழில் செய்தாலுமே அதுல உங்களுடைய முழு முயற்சியோடு நீங்க ஈடுபட்டு அதுல நீங்க வெற்றியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கடந்த சில மாதங்களாகவே மேசராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக தாங்க இருந்து கொண்டு இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்களுடைய உழைப்புக்கேற்ப ஓரளவுக்கு அங்கீகாரமானது கிடைத்து கொண்டுதாங்க இருக்கிறது. இருந்தாலுமே பண வரவானது கைக்கு வருவதில் மட்டுமே கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுதோ தவிர மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் சுமூகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது சில சுப நிகழ்ச்சிகளானது நடந்து இருக்கலாங்க. ஆனால் உங்களால அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு வேலை பளுவானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது உங்களுடைய குடும்பங்கள்ல சுப நிகழ்ச்சிகளுமே கூட பார்த்தீங்கன்னா நடந்திருக்குங்க. அவ்வப்போது ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்த மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதமும் ஓரளவுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வழியில நீங்க பெருமைப்படக்கூடிய வகையில உங்களுடைய பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு ரொம்பவே உறுதியாக, அதாவது உறுதுணையாக நின்று பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காரணமாகவும் இருப்பாங்க. குடும்பத்துல உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலையானது உண்டாகுங்க. கடந்த சில நாட்களாக ஏதாவது உறவினர்கிட்ட மனஸ்தாபமோ பிரச்சனையோ இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோருமே மனம் விட்டு பேசி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கானது உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாய்ப்பானது உங்களை தேடி வந்திருக்குங்க. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது அதிகமாக நடக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் மேசராசி நேயர்கள் புதிய ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையும் உண்டாகக்கூடிய வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஆண்களுக்கும் பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலையும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமையப்போகிறது. உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னரான, அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வந்து மனைவியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவர் உங்களுடைய தொழிலுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. அதே போல் கணவருடைய தொழிலுக்கும் சரிங்க, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரிங்க, நீங்கள் ரொம்பவே உறுதுணையாக இருந்து அவங்கள நீங்கள் வந்து நல்லபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே நடத்திட்டு வருவீங்க. இதுவே அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி அவங்களையும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இருவராலையும் பார்த்தீங்கன்னா இருவருக்குமே பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது உண்டாக போகிறது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனமானது தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும் என்பதால் வண்டி வாகனங்களை எடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கோங்க. எல்லா பார்ட்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டு வண்டியை எடுத்துக்கோங்க. தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமானது சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும் என்பதால் பெரிதளவுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாம். தாய் வழி உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளணுங்க. அலுவலகத்தில் அதிக பணி சுமை ஏற்படுவதால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சிலருக்கு திடீரென்று இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படக்கூடலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க.
வாழ்க்கை துணையுடைய அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படக்கூடிய சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 4, 7 மற்றும் 13 இந்த நாட்கள் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குங்க. அதே போல் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி காலையில் இருந்து செப்டம்பர் 11ஆம் தேதி இரவு வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி வழிபாடு செய்துட்டு வர நன்மைகள் நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.